Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் அன்பேவா அப்படின்ற சீரியல் சரிகம ப்ரொடக்ஷனில் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க மகாலட்சுமி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சீரியல் முடிஞ்சதுக்கப்புறமா சரிகமால மறுபடியும் திரும்ப அவங்க ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க சரிகம ப்ரொடக்ஷனில். எஸ், நம்மளோட சன்னில் மல்லி அப்படின்ற சீரியல் போயிட்டுருக்கு இல்லையா, ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் தான் மகாலட்சுமியோட அப்கமிங் என்ட்ரி வரப்போகுது. அன்பேவால வாசுகி அப்படின்ற கேரக்டர் பண்ணி எல்லாரையும் படுத்தி எடுப்பாங்க. பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கேரக்டராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இது பாசிட்டிவ் கேரக்டராக இல்லை நெகட்டிவ் கேரக்டராக என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. இந்த சீரியலில் இவங்களோட கேரக்டர் நேம் அப்படின்னா ராஜேஸ்வரி அப்படின்ற நேம். கண்டிப்பாக மல்லி சீரியலில் என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னா பாசிட்டிவ் கேரக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். நெகட்டிவ் கேரக்டராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்பேவா சீரியல்லையே அப்படி ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டியோடு இருப்பாங்க. அப்படி பண்ணின கேரக்டர் சடனாக பாசிட்டிவாக காட்டுறதுக்கு வாய்ப்பு குறைவு. கண்டிப்பாக அன்பேவா சீரியல்லையும் நெகட்டிவான ஒரு ரோல் தான் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம் வெயிட் பண்ணி. ஆனால் சூப்பராக நடிக்கக்கூடிய நடிகை தான் மகாலட்சுமி. அப்கமிங் அன்பேவா சீரியலில் என்ட்ரி எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம் வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.